ஐந்தாம் தேதி தவெக தலைவர் விஜய் ரோடு ஷோ நடத்த திட்டமிட்டிருந்தார். ரோடு ஷோவிற்கு போலீசார் அனுமதி மறுத்தாலும் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி வழங்கப்படும் என தெரிவித்தனர். பின்னர் பொதுக்கூட்டத்திற்கு அதிகாரப்பூர்வ அனுமதி வழங்கப்பட்டது. ஒன்பதாம் தேதி பொதுக்கூட்டம் நடத்த தவெக மனு அளித்தது. காவல்துறை அதிகாரிகள் உப்பளம் துறைமுக மைதானத்தை ஆய்வு செய்தனர். தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்த பின் ஒன்பதாம் தேதி தவெக பொதுக்கூட்டம் நடைபெறும் என உறுதிப்படுத்தினார். மைதானம் சீரமைப்பு பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. மேடை அமைக்காமல் பிரச்சார பேருந்திலிருந்தே விஜய் பேசுவார். பொதுக்கூட்டம் நடைபெறாத பகுதியை முழுமையாக மறைத்தல் கட்டாயம். துறைமுக சாலை போக்குவரத்திற்காக காலியாக விடப்பட வேண்டும். கூட்டத்தில் அதிகபட்சம் ஐயாயிரம் பேர் மட்டுமே கலந்து கொள்ள வேண்டும். கியூஆர் கோடு மூலம் மட்டுமே உள்ளே அனுமதி பெற முடியும். விஐபி மற்றும் பொதுமக்களுக்கான ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள் தயாராக இருக்க வேண்டும். வாகனங்களுக்கு தனி நுழைவு மற்றும் வெளியேறும் வழிகள் இருக்க வேண்டும். ஐயாயிரம் பேரை பத்து கேபின்களாக ஒவ்வொன்றிலும் ஐநூறு பேர் பிரித்து அமர்த்துதல் கட்டாயம். கேபின்களுக்கு குடிநீர் வசதி கண்டிப்பாக வழங்க வேண்டும். பொதுக்கூட்டத்திற்காக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் நியமிக்கப்பட உள்ளனர். இதுபோன்ற அரசியல் அப்டேட்டுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.